அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ நம்ம குழந்தைங்க இருக்குது இல்லை, அந்த குழந்தைங்கள என்ன பண்ணுறோம், நம்ம ஒருத்தருடைய மனம் நினைக்குது, நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல வழியில் போகணும், நல்லதையே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்குது.
தான் நம்மளால முடியும்.
அவங்க அந்த வழியிலேயே அதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில தாய் தகப்பன் என்ன பண்ணுறாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்புக்கு சிலம்பம் கற்றுக்கணும், பாக்ஸிங் கற்றுக்கணும், கராத்தே கற்றுக்கணும் இல்லையா?
ம். ம்.
இது அவங்க அந்த பெற்றோர்கள் மனம் விரும்புது.
ம்.
அப்போது அதுக்கு இவங்க மனம் விரும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளைகளை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அப்போ அந்த பிள்ளைகள் அதுக்கேற்ற மாதிரி அது பயன் தருது.
ம்.
அப்போது இந்த குழந்தைங்களை எப்படி பெற்றோருங்க பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி நம்ம மனசை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது செயல்புரியும்.
ம்.
இதுதான் மனசனுடைய நிலை.
நம்ம உருவாக்கக்கூடிய விருப்பத்தை சார்ந்துதான் மனம் வந்து நகர்கிறது.
அதை சார்ந்து தான் நீ எதை விரும்புறியோ மனம் அதை சார்ந்து நிற்கும்.
நகருது. ஸோ விருப்பம்.
திருட போகிறேன்னு சொல்லி நினச்சிட்டீங்கன்னா மனம் அதுக்கு உறுதுணையாக இருக்கும். திருடுன்றது தவறு, நான் நன்மை செய்ய போகிறேன்னு நினச்சின்னா அதுக்கு உறுதுணையாக இருக்கும்.
ம்.
மனம்ன்றது நீ எதை விரும்புறியோ உனக்கு ஏற்ற மாதிரி போகும், இல்லைன்னா அது உனக்கு பகையாக மாறிடும். அதனால் அது அப்படி விரும்புறதில்லை, உனக்கு உறவாகவே இருக்கணும்னு விரும்புது. அது நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அதில் அவங்க நினைப்புக்கு ஏற்ற மாதிரி அது செயல்புரியும்.
ம். நம்ம விதைக்கிற எண்ணங்களை பொறுத்து மனம் நகர்கிறது.
அதுதான் அந்த மனத்தினுடைய செயல்பாடுகள்.
ஸோ ஆன்மீகம் எப்படி வந்து மனதை வழி நடத்துகிறது? இப்போ நம்மளுடைய எண்ணங்களை எப்படி, எந்த மாதிரி எண்ணங்களை வளர்த்து கொள்ளணும், எது கூடாதுன்ற இந்த
எப்பவுமே எந்த ஒரு மனிதனையும் ஆன்மீகம் வழி நடத்தாதுமா.
ம்.
அது சும்மா ஏமாத்துற விஷயம். அது மனம்தான் ஆன்மீகத்தை வழி நடத்தும், ஆன்மீகம் மனசை வழி நடத்தாது.
வழி நடத்து. ம். ம்.
இப்போ நீங்கள் இங்கே வந்துக்கிறீங்க போரூர்லேருந்து, உங்கள் மனம் விரும்புந்தால்தான் இங்கே வந்தீங்க, ஆன்மீகம் உங்களை இட்டுன்னு வரல.
ம். ம்.
எந்த ஒரு செயலும் ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அது உலக விஷயமா இருந்தாலும் சரி, மனம் விரும்பினால்தான் அது செயல்புரிவீங்க.
ம்.
அதனால தான் நான் சொல்லியிருக்குது, தாய் பேச்சை கேட்க மாட்டான், தகப்பன் பேச்சை கேட்க மாட்டான், குரு பேச்சை கேட்க மாட்டான்.
ம்.
ஆனால் அவன் மனம் சொல்கிறத மட்டும் கேட்பான்.
ம்.
அப்போ மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் எது குருன்னா மனசு தான் குருவு, மற்றவெல்லாம் வழிபோக்கந்தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான்.
ம்.
அதனால் ஆன்மீகம் வந்து மனசை வழி நடத்தாது, மனசு தான் ஆன்மீகத்தை வழி நடத்தும். இன்னைக்கு ஞானம் அப்படின்றது ஒரு சில மகான்களுக்கு இயற்கையாகவே உதிச்சது ஞானம். பிறப்பே ஞானமாக பிறந்தவங்க. அந்த பிறப்பே ஞானமாக பிறந்தவங்கள நபிகள் நாயகம் ஒன்று, இயேசுநாதர் ஒன்று, வள்ளலார் ஒன்று, விவேகானந்தர் ஒன்று, ராமகிருஷ்ணர் ஒன்று, ரமணர் ஒன்று, விசிறி சாமியார் ஒன்று, சேசாத்திரி ஒன்று. இது மாதிரி பல ஆயிரம் மகான்கள் பிறவியால ஞானியா வந்தவங்க. அவங்க பிறவியால ஞானியா வந்தவங்க எந்த நிலையிலும் மாறுபடவே மாட்டாங்க. ஆனால் ஞானியா போகணும்னு ஆன்மீகவாதிங்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுடைய நிலை எப்படின்னா, சில நேரத்தில் ஞானத்தில் இருப்பாங்க, சில நேரத்தில் அஞ்ஞானிக்கு போயிடுவாங்க. மாறி மாறி வாழறது தான் ஆன்மீகவாதியினுடைய வேலை. ஞானியினுடைய வேலை ஒரே நிலையில வாழறவன் தான் ஞானி. இனி ஆன்மீகமே என்ன ஆன்மீகவாதின்னுட்டு எத்தனை விஷயங்கள் உலகத்தில் வந்துன்னு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, அவன் இயற்கையில வந்தவன் இல்லை, செயற்கையில செய்துன்னு போறவன். அப்போ செயற்கையில செய்துன்னு போறவன் சில நேரத்தில் ஞானத்துக்கு போவான், சில நேரத்தில் அஞ்ஞானத்தில் பூந்துருவான். பிறவியால ஞானியா போறவன் எந்த நிலையிலையும் அஞ்ஞானத்தை தொட மாட்டான், ஞானியவே பிறப்பான். ஏன்னா பிறவியே ஞான பிறவி. அதனால எந்த ஆன்மீகமும் மனிதனை வழி நடத்தாத, மனம்தான் வழி நடத்தணும்.
சாமி ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம் சாமி.
உலகத்தில் உள்ள ஐயாவோட சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஐயாவை மதித்து உலக பொதுமக்களுக்கும் ஐயாவுக்கு சார்பாகவும் இந்த ஆசிரமத்தின் சார்பாகவும் 2026ஆம் ஆண்டு இந்த புதிய ஆண்டு தொடக்கத்துடன் இனிதே இந்த வருடம் நமக்கு குரு ஆண்டாக தொடங்கி இருக்கிறது. இந்த வியாழக்கிழமையே நமக்காக இந்த ஆண்டு வெற்றியடையாக நமக்கு என்னம்மா நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று என இந்த ஆண்டு சிறப்பாக நமக்கு அமையும் சாமி. காரைக்காலிலிருந்து ராஜேந்திரன் பேசுகிற சாமி.
சொல்லுங்க சாமி.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகாதேவ சம்போ நமச்சிவாய சிவாமி. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவுருவை சிந்தித்தல் தானே. இதுக்கான விளக்கத்தை மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன் சாமி, குருவை பற்றி.
ஐயா சொல்வார், பாடம் வந்து உனக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் கொஞ்ச நேரமாவது பாடத்தை உக்காந்து பண்ணுங்கப்பா. தலை போகிற காரியமாக இருந்தாலும் ஏதோ எமர்ஜென்சி 1000 விஷயங்கள் இருக்கும், எதே காரணம் காட்டியும் பாடத்தை பண்ணாமல் நீ வீட்டை விட்டு வெளியே போகாத. இந்த பாடம்ன்றது கர்ணனுக்கு கவசம் எப்படியோ நமக்கும் கவசமாக இருந்து நம்மளை வழி நடத்தும்.
புரியுதுங்களா? இதோட அருமை நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பாடம் உண்மையிலேயே அதை தான் பண்ணிட்டு இருக்கு. புரியுது? அப்போ என்ன பண்ணணும்? ஐயா சொல்லுவார், பாடமே பண்ண முடியலனா கூட பரவாயில்லப்பா, கொஞ்ச நேரமாவது உக்காந்துட்டு போப்பா அப்படின்றது ஒரு காரணம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல என்ன சமயத்து தெளிவு குருவின் திருமேனி காண்டல். குருவை போய் என்ன பண்ணணும்னா அப்பப்போ போய் பார்க்கணும். பார்க்க முடிஞ்சா சரி. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறேன், அப்பப்போ பார்க்க முடியுமா? வருஷத்தில் ஒரு வாட்டி தான் வர முடியும். சரி, குரு இருந்தாருன்னா நீ பார்ப்ப, குரு சமாதி ஆயிட்டாருன்னா எங்கேருந்து பார்ப்ப? எங்கே வருவார்? இல்லையே. அப்போ குருவே இல்லைன்னா கூட, அவர் சமாதி ஆயிட்டால் கூட எங்கே வச்சு நாம் பார்க்கணும்னா இந்த மனசில் வச்சு அவரை பார்த்தேன்னு சொன்னால் நாம் அவரை தேடி போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நினைச்சால் அங்கே வருவார். ஆனால் நினப்புக்கு உருவேற்றணும்ல, நினைவுக்கு உருவேற்றணும்ல. ஒரு வீட்டில் விளக்கு வைக்கிறோம், தூங்கி எழுந்துட்டோம் காலையில். தூங்கி எழுந்த உடனே தண்ணி தெளித்து கோலம் போட்டு காலையில் என்ன பண்ணுவோம்? படத்தாண்ட போய் ஒரு விளக்கு ஏற்றிடுவோம். அப்புறம் விளக்கு எரிஞ்சுனே இருக்கட்டும் பார்ப்போமா? கொஞ்ச நேரம் எரிஞ்ச உடனே திரும்ப அதை குளிர வச்சுட்டு நம்ம வேலையை பார்ப்போம். திரும்ப போகுது போகுது, திரும்ப விளக்கு ஏற்றுவோம். கொஞ்ச நேரம் எரிஞ்ச உடனே என்ன பண்ணுவோம்? திரும்ப குளிர வச்சுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இதை போல தான் பாடமே பண்ண முடியலப்பா, கொஞ்ச நேரமாவது பாடம் பண்ணு. ஒரு 10 நிமிஷம் பாடம் பண்ணால் இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறது, இதுக்கு பேர் என்னது? நினச்சி வைக்கிறது. ஆனால் நினைந்து நினைந்து தொழுது தொழுதுன்னு ஒரு இடத்துல சொல்கிறார் வள்ளலார். நினைந்து நினைந்துன்னா இந்த மாதிரி எப்போ ஞாபகம் வருதோ அப்போ போய் விளக்கேற்றுற, கொஞ்ச நேரத்தில் அதை நிறுத்திடுற. தொழுது தொழுதுன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஏத்தனை விளக்க அணையாமல் பார்த்துக்கிறதுக்கு எப்பவுமே அந்த விளக்க பார்த்துனே இருப்ப. எப்போ எண்ணெய் குறையுதோ அப்போ நீ எண்ணெய் ஊற்றிக்கினே இருப்ப. அப்போ அந்த விளக்கு என்ன ஆகும்? அணையவே அணையாது. அது வள்ளலார் ஏற்றி வச்ச ஜோதி மாதிரி எப்பவுமே எரிஞ்சுக்கினே இருக்கும்.
தூண்டாமணி
அப்போது உன் நினைவுக்கும் அவ்வளோ பலம் இருக்கு. நீ பாடம் பண்ணாதான் மூச்சை ஓட்டணும்னு கட்டாயம் இல்லை. ஆரம்பத்தில் நல்லா பாடம் பண்ணோம்னா நமக்கு நினைவு வந்த உடனே மூச்சு தானாகவே ஓடும். அப்போ நம்மளா ஏற்ற வேண்டியதில்லை, அந்த ஜோதி அணையாமல் ஏறிக்கினே இருக்கும்.
தூண்டாமணி விளக்கு
இதுக்கு காரணமான ஒரு பொருளை என்ன பண்ணணும்?
குருநாதரே
முதல்ல போய் அவரை பார்க்கணும். பார்க்க முடியல, அடுத்து என்ன பண்ணணும்? அவருடைய பேரையாச்சும் நம்ம உச்சரிக்கணும்.
சரி, திருநாமம்
திருநாமத்தை சொல்லிக்கினே இருக்கணும். திருநாமத்தை எப்பவுமே சொல்லின்னு இருப்போமா?
ஓம் குரு இல்லை மறந்துடும் காலப்போக்கில்.
முடியாது, மறந்துடுவோம் காலப்போக்கில். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அடுத்த வரியில் அவர் வராரு.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திரு
குரு சிந்தித்தல்.
சிந்தித்தல். அப்படி பண்ணால் மட்டும்தான் குருவானவருடைய பாதம் குஞ்சித பாதமாக மாறி நம்மளை கொண்டு போய் கரை சேர்க்கும். அப்போ என்ன பண்ணணும்? அப்பப்போ ஏற்றி வைக்கிற விளக்கா இல்லாமல் எப்போவுமே எரியக்கூடிய விளக்கா மாற்றுங்க. அது ஏன் அப்பப்போ எரியுது, ஏன் அப்பப்போ அணையுதுன்னு சொன்னால், நம்ம உள்ளத்தில் நானுன்ற எண்ணம் வரும்போதெல்லாம் அது அணைஞ்சிரும். அது தானாக அணையாது. நான் என்ற அங்கே சூறை காற்று அடிக்கும்போது எரிஞ்சிருந்த விளக்கு அணைஞ்சிரும். அதனால தான் அகம்பாவம் உள்ள மனுஷனை யாராலும் திருத்தவே முடியாதான். ஏன்பா திருத்த முடியாது? அது மகன்களுக்கே கைவராத கலைப்பாது, இறைவனாலே முடியாது. ஒரு யானையை கட்டலாம், எதை கொண்டு கட்டலாம்? சங்கிலி கூட தேவையில்லைப்பா. ஒரு தாமரை தண்டை பிச்சுடு, அந்த தண்டுக்கு நடுவில் ஒரு சன்னமாக ஒரு நூல் மாதிரி ஒரு பொருள் போகும். அதை வச்சே நீ யானையை கூட கட்டிடலாம், ஒரு வேலை முடியலாம். தண்ணி பட்டா எரியக்கூடிய நெருப்பு அணைஞ்சிரும். ஆனால் உனக்கு சாமர்த்தியம் இருந்தால், உனக்கு தகுதி இருந்தால் அந்த தண்ணியை கொண்டே நீ அந்த தீபத்தை அணையாமல் பார்த்துக்கலாம். அதை யார் பண்ணது? வள்ளலார் செஞ்சு காட்டார். ஒரு காக்கையால் குயில் மாதிரி பாட முடியாது. ஆனால் உனக்கு சாமர்த்தியம் இருந்தால் அந்த காக்கையை கூட குயில் மாதிரி உன்னால் மாற்ற முடியும். ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு அகம்பாவம் உள்ள மனுஷனை உலகத்தில் யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. இறைவனோட காலடியிலே இருந்தாலும் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் தண்ணியில் விளக்கேற்றின வள்ளலாரு இந்த பாழா போன உலகத்தில் நான் கத்தி கத்தி சொல்லின்னு யாருமே வரமாட்டாங்க. கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, கட்டினேன் மூட்டையை.
கட்டினி
யாரை பார்த்து சொன்னாரு? தண்ணியில விளக்கேற்ற சக்தி இருந்தது, நம்மளை மாத்துறதுக்கு சக்தி இருந்ததா? எந்த மகானாலையும் முடியாது. எதை? ஆணவமும் அகம்பாவமும் உள்ள மனுஷனால யாராலையும் மாற்ற முடியாது. அப்போ இவ்வளோ மோசமான மனசு எதை கொண்டு மாறும்? சதா குருவோட உருவத்தை மனசுல வச்சுக்கினே இருக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் திருவடின்றது சாத்தியம், வேற யாருக்கும் அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா யார் மூலியமா உனக்கு ஒரு கலை வந்ததோ அது குருவின் மூலமா வந்ததில்லை, சிவன் மூலியமா வந்தது.
இல்லை
சிவன் தான் தேர்ந்தெடுக்கிறான். இந்த பிறவியில இவர் மூலம் மட்டுமாக மட்டும்தான் உனக்கு ஞானத்தை ஊட்ட முடியும்னு யார் முடிவு பண்ணது? சிவபெருமான் முடிவு பண்ணி நமக்கு ஒரு குருவை அமைச்சு வச்சிருக்காரு. நாம குருவோட பேச்சையும் மதிக்கல, சிவபெருமான பேச்சையும் மதிக்கல.
இதை தான் சார்
அப்புறம் நாம எங்க போய் கரை சேர்றது?
இதைத்தான் 6 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா கிட்ட, சாமி நீங்கள் வந்து மனுஷன் சாதாரணமாக சொல்கிறீங்க, நீங்கள் மகான் இல்லை ரிஷி இல்லைன்னு சொல்லிடுறீங்க, அதே நேரத்தில் உனக்கு கடவுள் தாண்டா குருவா வந்து நிற்பான் அப்படின்னு அந்த இடத்துல எனக்கு சொல்லி உணர்த்திட்டு போயிட்டாரு மறைமுகமா.
சொல்றாருல.
ஆமாம், அதை திருமூலர் 200 பாடலில் உனக்கு உணர்த்தி இருக்கிறாரு. அதனால எந்த குருவை நீ கடவுளா ஏத்திக்கிறியோ அந்த கடவுளை உன்னை முன்னாடி வந்து உனக்கு முன்னால மனித உருவுல வேஷம் கட்டிட்டு வந்து உட்காந்துருக்கிறான், அதை நீ மறந்துடாதன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு சாமி.
இது எவ்வளோ பெரிய உண்மை. அதாவது இறைவன் ஒரு தப்பு பண்ணிட்டான். மனுஷன் எல்லாரையும் படைச்சிட்டான். மனுஷனை படைச்சிட்டா அவன் அப்படியே விட்டுருந்தானா இந்த உயிரெல்லாம் செத்து போனதுக்கப்புறம் அவனை போய் சேர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான். என்ன பண்ணிட்டான்? மனுஷனுக்குள்ள மனம்ன்ற ஒன்றை படைச்சிட்டு இறைவனை மறக்க வச்சுட்டான். இது காரணம் யாரு? இறைவன் தான். அவன் பண்ண தப்ப அவனே திருத்தத்துக்காக இந்த பூமிக்கு வரான். யார் வடிவமா வரான்? இறைவன் வடிவமா வராம குரு வடிவமா வந்து அவன் செஞ்ச தப்ப அவனே திருத்துறான். இப்ப தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இப்ப நானே அதை வந்து திருத்துறேன்னு வந்தவர் மட்டும்தான் சிவன். அந்த சிவன் தான் குரு. இந்த உண்மையை உணர்ந்து யாரெல்லாம் பாடம் பண்றாங்களோ அவங்க ஒரு நாள் நிச்சயமா இறைவனோட திருவடியை அந்த பாடத்தின் மூலியமாக அடைவாங்க.